மின்னல்ல இருந்து எப்படி தப்பிக்கணும்னு தெரிஞ்சுக்கணும்னா நம்ம முதல்ல மின்னல் எப்படி உருவாகுதுன்றத தெரிஞ்சுக்கணும். மழை மேகத்துல ஆலங்கட்டி மாதிரி பெரிய பெரிய ஐஸ் கட்டிங்கெல்லாம் நெகட்டிவ் சார்ஜா மேகத்தோட கீழ்ப்பகுதியிலே தங்கிடும். ஐஸ் கிறிஸ்டல்ஸ், அதாவது சின்ன சின்ன ஐஸ் கட்டிகள் பாசிட்டிவ் சார்ஜா மேகத்தோட மேல் பகுதிக்கு செல்லும். இது ரெண்டும் ஒன்னா மோதும் போது எலக்ட்ரிக் கரண்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணும். இந்த எலக்ட்ரிக் கரண்ட் எவ்வளவு வாட்ஸ் இருக்கும் தெரியுமா? இந்த எலக்ட்ரிக் கரண்ட் மில்லியன் பில்லியன் அளவுக்கு கூட வாட்ஸை ப்ரொடியூஸ் பண்ணும். நம்ம வீட்ல யூஸ் பண்ற வாட்ஸ் எவ்வளவு தெரியுமா? ஸ்டாண்டர்டா டூ ஃபார்ட்டி வால்ட். அப்படி உருவாகுற அந்த எலக்ட்ரிக் கரண்ட் மேகத்துல இருந்து பூமியை நோக்கி அரௌண்ட் ஃபிஃப்டி மீட்டர்ஸ் அளவு தான் டிராவல் பண்ணும். அட் the same time ஏர்த்துல இருக்க வெர்டிக்கலான ஆப்ஜெக்ட்ஸ், அதாவது மனுஷங்க, பில்டிங்ஸ், மரம், மலை, இது எல்லாமே ஒரு ஸ்ட்ரீமர், அதாவது ஒரு மின்னழுத்த பாதையை கிரியேட் பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிள், மைக்கா பேப்பரை எதனா ஒரு ஆப்ஜெக்ட்ல நல்லா சூடாகிற வரைக்கும் தேய்ச்சிட்டு குட்டி குட்டியா கட் பண்ண பேப்பருக்கு மேல அந்த மைக்கா பேப்பரை ஒட்டாம வச்சோம்னா அந்த பேப்பர் ஆட்டோமேட்டிக்காவே அந்த மைக்கா பேப்பர்ல எழுந்து ஒட்டிக்கும். இப்படி பூமியில இருந்து உருவாகுற ஸ்டீமர் மேகத்துல இருந்து பிப்டி மீட்டர்ஸ் தூரத்துல வெயிட் பண்ற அந்த கரண்ட்டை டச் பண்ணிருச்சுன்னா ஒரு ரிட்டர்ன் ஸ்ட்ரோக் ஏற்பட்டு அந்த கரண்ட் பாஸ் ஆகுறதுக்கு ஒரு பாத்தை உருவாக்கும். அந்த ஸ்டீமர் எதுல இருந்து உருவாச்சோ, அதாவது மரத்துல இருந்தோ இல்ல மனுஷங்கள்ல இருந்தோ இல்ல செடியில இருந்தோ அந்த வரைக்கும் அந்த கரண்ட்டை அது பாஸ் பண்ணும். மில்லியன் பில்லியன் அளவு வால்ட் இருக்க கரண்ட் பாஸ் ஆனா என்ன ஆகும்? இதுதான் மின்னல் அடிக்கிறது மின்னல் வெடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. நம்மள மின்னல் தாக்கிறதுக்கு முன்னாடி என்ன சிம்டம்ஸ் இருக்கும்னா, நம்மளோட முடியெல்லாம் வேர்டிக்கலா நட்டுக்கிட்டு நிற்கும். நம்ம ஸ்கின்ல யாரோ லேசா தொட்டுற மாதிரி ஃபீல் இருக்கும். நம்ம கையில இருக்க அயன் மெட்டீரியல்ஸ் எதனா இருந்தா அது வைப்ரேட் ஆகும். இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் நம்மளுக்கு இருந்ததுன்னா நம்மள மின்னல் தாக்க போகுதுன்னு அர்த்தம். இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல பக்கத்துல இருக்க பில்டிங்குள்ள இமிடியேட்டா போயிடுங்க. அப்படி பக்கத்துல எதுவும் பில்டிங் இல்லைன்னா குத்துக்கால் போட்டு உட்கார்ந்து ரெண்டு முட்டிக்கு நடுவுல தலைய விட்டு காதை மூடிக்கோங்க. ஆனா தரையில படுத்துறாதீங்க, மரத்து பக்கத்துல போய் நிக்காதீங்க. குரூப்பா இருந்தா இமிடியேட்டா பிரிஞ்சு போயிடுங்க. சப்போஸ் கார் இருந்ததுன்னா கார் உள்ள போயிட்டு விண்டோஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இது மாதிரி பண்றது மூலியமா மின்னல் நம்மள தாக்குற ரிஸ்க்ல இருந்து தப்பிக்கலாம்.